யார் யாருக்கு அமைச்சர் பதவி, யாரெல்லாம் அமைச்சரவையிலிருந்து நீக்கம்? நாளை வெளியாகிறது அமைச்சரவை மாற்ற அறிவிப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்நிய முதலீட்டை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு இந்த மாதம் பயணம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்து பல்வேறு தொடர் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய வெளிநாட்டு பயணம் ஆகஸ்ட் மாத இறுதியில் செல்லும் வகையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக சுதந்திர தின கொடியேற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு வெளிநாடு பயணம் தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தலைமைச் செயலக வட்டாரம் கூறியிருக்கின்றது. இந்த நிலையில்தான் தமிழக அமைச்சரவையில் பெரிய அளவில் மாற்றம் செய்யப்பட இருப்பதாகவும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் திரு udhayanithistalin அவர்களுக்கு தற்போது துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக துணை முதலமைச்சர் பதவி அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற போது உள்ளாட்சித்துறை அமைச்சராக அவர் பொறுப்பு வழங்கப்படும் என்கின்ற ஒரு தகவலும் கிடைத்திருக்கின்றது. மேலும் ஒரு சில அமைச்சர்கள் மாற்றப்பட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம். அந்த வகையில் வாய்ப்பு வழங்கப்படுகின்ற போது வட மாவட்டங்களில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்கின்ற தகவலும் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்தடுத்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி முப்பத்தி ஒன்பது இடங்களை தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று, குறிப்பாக பாண்டிச்சேரி உட்பட நாற்பதுக்கு நாற்பது என ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் அடுத்ததாக வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயித்துள்ளது. இதற்காக தற்போதே தேர்தல் பணிக்காக வேலைகளை தொடங்கிவிட்டதாகவும் அறிவாலய வட்டாரங்கள் நமக்கு தகவல்கள் கொடுத்திருக்கின்றது. விரைவில் கட்சி ரீதியாக மாற்றம் செய்யப்பட உள்ள நிலையில் ஒரே நாளில் அதிரடியாக அறுபத்தி ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் நிர்வாக ரீதியாகவும் அமைச்சரவையில் சில மாறுதல்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்நிய முதலீட்டை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு இந்த மாதம் இறுதியில் பயணம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்து பல்வேறு தொடர் நிகழ்ச்சிகள் பங்கேற்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணம் ஆகஸ்ட் மாத இறுதியில் செல்லும் வகையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக சுதந்திர தின கொடியேற்று நிகழ்வில் கலந்து கொண்ட பிறகு வெளிநாடு பயணம் தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தலைமைச் செயலக வட்டாரம் கூறியிருக்கின்றது.
அமைச்சரவையில் கை வைக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்க பயணத்திற்கு முன்பாக அரசு நிர்வாகத்திலும் சில அதிரடி மாற்றங்களை செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியானது. அதன்படி துறை ரீதியாக செயலாளர்கள் மாற்றம், மாவட்ட ஆட்சித் தலைவர்கள், உள்துறை செயலாளர் உள்ளிட்ட அறுபத்தி ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதனையடுத்து அமைச்சரவையில் கை வைக்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார். இதற்காக கடந்த ஒரு சில வாரங்களாக ஆலோசனை நடைபெற்று வந்த நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு அமைச்சரவை மாற்றம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. udhayanithistalin அவர்களுக்கு குறிப்பாக துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கிட வேண்டும் என்று அமைச்சர்கள் மற்றும் திமுகவினர் வலியுறுத்தி வரும் நிலையில் விரைவில் அமைச்சரவை மாற்றம் இருப்பதோடு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நாளை புதிய அமைச்சரவை மாற்றம் வெளியாக இருப்பதாகவும் அதில் அமைச்சர்கள் இலாக்காக்கள் மாற்றம் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி ரீதியான மாற்றம், அரசு ரீதியான மாற்றங்கள் அனைத்தும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் வரை நாம் காத்திருப்போம்.